வணக்கம். நான் இன்னைக்கு Kothu Parotta எப்படி பண்ணுறதுன்னு காமிக்க போகிறேன். கொத்து பரோட்டாவில் வந்து இது வந்து சப்பாத்தி வச்சு பண்ணலாம், இல்லைன்னா வந்து பரோட்டா வச்சு பண்ணலாம். என்கிட்ட சப்பாத்தி பரோட்டா ரெண்டு இருந்தது, ஆனால் ரெண்டையும் சேர்த்து நான் பண்ண போகிறேன். Kothu Parotta பண்ணுறதுக்கு என்னெல்லாம் சாமான் வேணும்னு சொல்கிறேன். முதல்ல வந்து பரோட்டா, அதுக்கப்புறம் வெங்காயம், அப்புறம் குடமிளகா, எல்லாம் கலர் கலர் குடமிளகா எல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் தக்காளி, பூண்டு, உப்பு, மஞ்சப்பொடி, தனியா பொடி, காரப்பொடி, ஜீரகப்பொடி, எண்ணெய், இவ்வளவும் வேணும் இந்த இதுக்கு. நான் வந்து இந்த ரசோய் மசாலாங்கிற ஒரு பவுடர் வாங்கி வச்சுருக்கேன். இது லாஸ்ட்டில் வந்து பரோட்டாக்கு மேலே தூவினா ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க. எனக்கு பிடிக்குங்கிறதுக்காக நான் வாங்கி வச்சுருக்கேன், அதை போட போகிறேன். நான் வந்து இப்போ ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன், அதில் வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சி விட்டு இப்போ வந்து ஜீரகம் வந்து சொல்ல மறந்து போயிட்டேன். முதல்ல ஜீரகம் போடணும். ஃபஸ்ட்டு ஜீரகம் வெடிச்சு விட்டு இப்போ வந்து அதில் வந்து கருவேப்பிலை போட போகிறேன். கருவேப்பிலை போட்டுட்டு வெங்காயத்தை போட போகிறேன். இப்போ வந்து வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்கி எடுத்து நான் வந்து இப்போ வந்து பூண்டை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட போகிறேன். வெங்காயம் பூண்டு கொஞ்சம் நல்லா வதங்கி எடுத்தோம். நான் வந்து இப்போ வந்து இதில் வந்து குடமிளகா, கலர் குடமிளகா எல்லாம் போட போகிறேன். நான் அதில் கலர் குடமிளகா போட்டிருக்கேன். அது கொஞ்சம் லேசாக ரெண்டு கிண்டு கிண்டினதுக்கப்புறம் தக்காளி போட போகிறேன். நான் வந்து வெள்ளை வெங்காயம் போட்டிருக்கேன். இங்கே வந்து அமெரிக்காவில் வந்து வெள்ளை வெங்காயம் கிடச்சதுன்னா அந்த வெள்ளை வெங்காயம் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து கலர் வேறு இன்னொரு கலர் பிங்க் கலரில் இருக்குமே அந்த வெங்காயம் போட்டால் கூட நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு எது பிடிக்கிறதோ அந்த வெங்காயம் போட்டுக்கோங்க. இப்போ வந்து வதங்கிடுத்து, காயெல்லாம் கொஞ்சம் வதங்கிடுத்து நான் வந்து இப்போ வந்து இதில் உப்பு போட போகிறேன். உப்பு பார்த்துன்னு போட்டுக்கோங்க. இதில் மசாலாலாம் போட போகிறேன். மஞ்சப்பொடி வந்து ஒரு 1/4 ஸ்பூன் போடணும். மிளகாப்பொடி வந்து ஒரு 1/4 ஸ்பூன் போடுறேன். அப்புறம் தனியா பொடி ஒரு 1/4 ஸ்பூன், அப்புறம் வந்து ஜீரகப்பொடி ஒரு 1/4 ஸ்பூன் போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி தெளிச்சிருக்கேன். அப்படின்னா வந்து மசாலாலாம் எல்லா இடமும் ஸ்ப்ரெட் ஆகும். அதனால இப்போ வந்து நான் அந்த மேஜிக் மசாலா வாங்கி கோலாபுரி மேஜிக் மசாலா போகுது, அதை வந்து கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போட போகிறேன். நான் வந்து கூடவே கொஞ்சம் தண்ணியை தெளிச்சிருக்கேன். அப்போதான் இந்த காயெல்லாம் கொஞ்சம் நல்லா வெந்துடும். லாஸ்ட்டில் சப்பாத்தி போடணும்ல, அப்போ இது கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் தான் போட முடியும். அதனால தான் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கூடவே விட்டு வதக்கின்னு இருக்கேன். நான் வந்து இந்த காயெல்லாம் நல்லா வதங்கி கொடுத்து அதில் வந்து இப்போ கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கேன். ஏன் தண்ணி விட்டுருக்கேன்னா என்கிட்ட வந்து சால்னா இல்லை, அதனால நான் தண்ணி விட்டோம்னா இது வந்து சால்னா மாதிரி கொஞ்சம் லூஸாக இருக்கும். இதை நல்லா வதக்கிட்டு அதுக்கு மேலே சப்பாத்தி போட்டால் அதோட எல்லாம் மிக்ஸ் ஆகிக்கும். அதனால நான் அது போடுறேன்னா இப்போ சப்பாத்தியும் நான் போட்டிருக்கேன்.
நான் வந்து இப்போ சப்பாத்தி போட்டு எல்லாம் ரெடி ஆகிடுத்து, kothu parotta ரெடி ஆகிடுத்து. நான் வந்து இப்போ வந்து இதில் வந்து கொஞ்சம் கொத்தமல்லி போடுறேன். கொத்தமல்லி போட்டுட்டோம் கொஞ்சம் லாஸ்ட்டில் நெய் விடணும். ஒரு ஸ்பூன் நெய் விட்டேன்னா அது நல்லா இருக்கும். அதனால் நான் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு எலுமிச்சம்பழம் கொஞ்சம் பிழியணும். ஒரு அரை ஸ்பூன் அரை மூடி எலுமிச்சம்பழம் பிழிய போகிறேன். டேஸ்டான சுவையான kothu parotta ரெடி ஆகிடுத்தோம். நீங்கள் சாப்பிட்டு பாருங்க. இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு வந்து என்னென்னா, நான் வந்து ஆனியனோட ரைத்தா பண்ணியிருக்கேன். அதை வந்து இதோட சாப்பிட்டா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறதுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறதுக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட பதிலை ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கேன். Tata, bye bye.